நான் என் சின்ன வயசுல இருந்தே சினிமா படம் பார்க்குறேன்டா சரியான விருப்பம். கூட பேய் படம் அதிகமாக விரும்பி பார்ப்பேன். இப்படி பதினா கடைசி பதினஞ்சு ப பதினாறு வயசு வரைக்கும் நான் படம் பார்த்துருக்குறேன். அதுக்கு பிறகு ஆண்டவர் என்ன சந்திச்சார். ஆண்டவருடைய இரக்கத்தாலேயும் தயவாலேயும் இந்த இடத்துக்கு அழைத்து கொண்டு வரப்பட்டேன். இந்த இடத்துல வந்து எனக்கு சில சில அலக்களிப்புகள் நடக்கிற நேரம் நான் பார்த்த அந்த Chandramukhi என்ற படத்துல அவள் அவளோட Character இருக்கிற மாதிரி என் Character மாறுறதை நான் உணர்ந்திருக்கிறேன். ஆனா என்னால் இதை என்னண்டு இங்க என்னண்டு பிரதருக்கு சொல்றது, யாருக்குமே இதை பற்றி தெரியாதே, இவங்க படம் பார்த்துருக்க மாட்டாங்களே என்று நான் யோசிச்சேன். இப்படி என் அலக்களிப்பு தொடர்ந்து போய் கொண்டிருக்கக்குள்ள இந்த ரெண்டு மூன்று நாளைக்கு முதல் நான் திங்கக்கிழமை பிரேம் நான் டேடி இந்த Chandramukhi என்ற படத்தை இந்த பாரதுரம் என்னண்டு ஆவிக்குரிய தப்பனுக்கு வெளிப்படுத்துங்கண்டு. செவ்வாய்க்கிழமை என்ன அறியாமலே இந்த இடத்துல வார்த்தை கொடுத்து கொண்டிருக்கிற நேரம் எனக்குள்ளால அந்த பேய் வழியால வந்ததை நான் உணர்ந்தேன். எனக்கு பரதநாட்டியம் என்றா என்னன்றே தெரியா. ஸ்கூல்ல கிரேட் நைன் வரைக்கும் பரதநாட்டியம் எடுத்து எனக்கு கையும் காலும் ஒழுங்கா வரதில்லைன்னு சொல்லி பரதநாட்டியத்தை நிப்பாட்டிட்டு டிராமா எடுத்தேன் நான். அப்படி இருந்து எனக்கு என்ன கட்டுப்படுத்த இயலாம என் கை என்ன அறியாமலே மேலுக்கு தூக்கப்பட்டு என்ன அறியாமலே என் கை இப்படி போச்சு. என்னட்டு இப்படி போனது எனக்கு தெரியல.
இது அந்த பாம்பு படங்களிலே காண்பிக்கப்படும் காரியம்.
என் காலை என்ன அறியாமலே ஒவ்வொரு திசைக்கு போச்சு. எ- அதை என்னன்னு என்னால சொல்லவே இல்லாது. என்னை அறியாமலே என்னை கட்டுப்படுத்த இல்லாம என் காதுக்குள்ள அந்த பாட்டு கேட்டுக்கொண்டே இருந்துச்சு. ஒவ்வொரு ஆக்ஷனும் என் மனதுல படம் மாதிரி இப்படி செய், இப்படி செய், இப்படி செய் என்று ஒரு ஆள் என்னை வழி நடத்துற மாதிரி இருந்தது. என் சரீரத்தை முழுக்க ஒரு ஒரு ஆள் என்னை வழி நடத்துச்சு. நீ இப்படி ஆடு, இப்படி நில்லு, இப்படி செய் என்று என்ன அறியாமலே இவ்வளவு இவ்வளத்தையும் செஞ்சேன்.
இங்க பாருங்க, இப்ப மந்திரிச்சு காரியம் kanjana பார்க்கறது, சுவாசனம் கேட்கறது, நாள் பார்க்கறது, பூசாரிகிட்ட போய் பேர் எடுக்கிறது, இவை யாவும் மந்திர கட்டுகளை ஏற்படுத்துகிறது. ஆனால் கொடூரமான மந்திர கட்டின் பொறி சினிமா, சினிமா உலகம். அதுவும் அநேகமான எல்லா சினிமா படங்களும் பாலியல் இச்சையினாலும் கொலையினாலும் பயங்கரத்தினாலும் நிறைந்திருக்கிறது. அந்த ஒரு ஆக்ஷனை பார். நேரத்திலே கண்கள் மூடாக இதான் சிரிப்பாக இருக்கிறதா நம்முடைய வாழ்க்கையின் நிலைமை. போவாய் நெஞ்சு கூடாத படிப்பாடு. அதனால தான் டீப் டீப்பா போய் கொண்டே இருக்கிறது. இந்த நக்கல்.
இப்ப
செய்யும். ஆனால் சினிமா படம் எவ்விதமான ஒரு பாதாள பொறி மந்திரம்.
என்னால் இதை கட்டுப்படுத்த முடியல. அதே போல Anniyan ஒரு படம், அதில் அவன் மூன்று கேரக்டரா மாறுறான். எனக்கு அலக்களிப்பு நடக்கிற நேரம் நான் மூன்று கேரக்டரா மாற ஆசைப்படுறேன். நான் சில டைம் நான் அப்படி மாறியும் இருக்கிறேன். இப்படித்தான் நான் வவுனியால இருக்கக்குள்ள ஒரேடியா மூன்று பேரை லவ் பண்ணான், ஒரேடியா. ஆனா மூன்று பேருக்கும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் தெரியா நான் மூன்று பேரையும் லவ் பண்றேன். ஆனா அந்தந்த ஆக்களுக்கு மாதிரி அந்தந்த மாதிரி மாறுவேன். இது வரைக்கும் நான் ஏன் அப்படி மாறினேன்னு எனக்கு தெரியா. வீட்டுக்கு போனா அவனுக்கு ஏத்த மாதிரி, டியூஷனுக்கு போனா டியூஷன்ல, ஸ்கூலுக்கு போனா ஸ்கூல்ல, மூன்று பேருக்கு ஏத்த மாதிரி மூன்று ஆளா மாறினான். ஆனா எனக்கு அது இப்பதான் விளங்குச்சு. இந்த இடத்துல எனக்கு அலக்களிப்பு நடக்கிற நேரம் அந்த படத்துல வார மாதிரி நான் மூன்று பேரா என் Character மாறிச்சு.
பாரு, சாபம் ஒரு பக்கம் இருக்க, எப்படியா இந்த செருக்குக்காரி மந்திரத்திலே அவர்களாலே பல ஜனங்களை கட்டி வைத்திருக்கிறார்கள் என்று குறிப்பாக ஒரு இடத்தை காண்பித்தார். சினிமா உலகம், சினிமா உலகம். என்னுடைய போராட்டம் போராட்டம்.
அதோட சினிமா படங்கள் படங்களை நான் அதில் வர சில சில அந்த இச்சையான கட்டங்கள், லவ் பண்ணுற விதம், இதுகளை பார்த்தோன்னே என்ன அறியாமலே எனக்குள்ள ஒரு விருப்பம் வந்தது. நானும் இந்த லவ் பண்ணணும், அப்படி பார்க்கணும், இப்படி சிரிக்கணும், எல்லாமே இந்த சினிமா படத்தில் நான் சினிமாவில் ஊர்னதால அதை பார்த்தோன்னே என்ன அறியாமலே எனக்குள்ள ஒரு விருப்பம்.
நினைக்கப்படுவாங்க ஜனம் போய் பார். இந்த இச்சையான பார்வையை பார். வா, எந்த படியும் தள்ள மாட்டான். அடுத்த அடுத்த படம் நக்கப்படி இவள் படியா அவர் சந்தோஷம் கையை நீட்டி குடித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை இயேசுவார். அதற்காகவே அபிஷேகம். ரெண்டு பேரும் நான் சொல்வேன், இந்த போஸ் எல்லாத்தையும் பாருங்க. இது இப்படி அந்த விதமான ஆவி உள்ளே போனது. ஒரு நைட் போடுற மாதிரி. என்ன இந்த பாம்பு படங்கள், இந்த பேய் படங்கள், இந்த ரத்தம் குடிக்கும் படங்கள், இந்த சூரியன் செய்யும் படங்கள், அதில் சொல்கிறார்கள் அந்த பொம்மையை எடுத்து ஆக்களை கொல்றதுக்கு இங்க குத்துவாங்க. முறையா எனக்கு முறையா நீ பேய் எனக்கு தெரியும். நீ தரமான பேய். உந்த சினிமா உலகத்தில் கட்சியை கலட்டி விடாட்டி பா, அதான் அடுத்தபடியாக நடக்கும். மனநோய் எப்படி?
இந்த இப்பையும் நான் அதிகமா விரும்பி கேட்ட சினிமா பாட்டு, ரோட்ல போற அந்த வா பான் கொண்டு போற ஓட்டோல சில டைம் நான் அதிகமா விரும்பி கேட்ட பாட்டை கேட்டுனண்டா, நான் வவுனியால என்ன சூழ்நிலையில என்ன நிலைமையில எப்படி இருந்த ஒரு சந்தர்ப்பத்துல அந்த பாட்டு கேட்டனும் அதே சூழ்நிலை என்ன அறியாமலே என்ன நான் வவுனியால அந்த நிலைமையில இருக்கிற மாதிரி இருக்கும். என்னால் அதை கட்டுப்படுத்தவே இயலாது. சில டைம் ஏதோ என்ன அறியாமலே துக்கம், கவலை, சில டைம் சாகுவோமாண்டெல்லாம் வரும். ஆனா ஒருத்தருக்குமே சொல்லிக்கொள்ளல. ஏனண்டா இந்த பாதைக்குள்ள யாரும் போனாங்களா ஒன்றுமே எனக்கு தெரியா.
அப்படி ஒரு படம் இருக்காது இல்லையா? கேள்விப்பட்டாங்க பேர். ஆனால் நீ மனம் திரும்பாமல் விடுதலை தரமாடு பாளையத்திலே camera. You will serve. பிசாசுக்கு ராஜ்யம் உண்டா? உண்டா? நிச்சயம் உண்டு. அது முடிவடையும். Daddy, all yours, Daddy. Oh, my goodness. நடக்கிறது. யெஷுவா மெஸ்ஸாயா அல்ல, யெஷுவா விடுதலை கொடுக்கிறவர். நீ செய்வதெல்லாமே வாய்க்கும்.
நான் சொல்ல போறது, சபையில் இருக்க எத்தனையோ வாலிப பிள்ளை இதை அறியாம சினிமா படத்துலையும் பாட்டுலையும் மூழ்கி இருக்கிறீங்க. எந்த வாழ்க்கையில நடந்த காரியங்கள், நீங்க ஒரு கவலையா அல்லது துக்கமா ஒரு ஏமாற்றமான நேரத்துல அந்த சினிமா கவலையான பாடல்களை கேட்டீங்கடா கட்டாயம் உங்க எல்லாரையும் மரணத்துக்கு கொண்டு போகும். ஏன் நான் இப்படி கதைக்கிறேன்டா, என் வாழ்க்கையில இது அதிகமா நடந்திருக்கு. ஏமாற்றங்கள், கவலைகள், துக்கங்கள் கூறுற நேரம் அநேக வாலிப பிள்ளைகள் நாடுறது சினிமா பாட்டு. அந்த கவலையான துக்கமான பாடல்களை கேட்கத்தான் எல்லா கேர்ள்ஸும் எல்லா பாய்ஸும் விரும்புவாங்க. இப்ப நான் சொல்லுறது, தயவு செய்து இந்த படங்களையும் பாட்டுகளையும் பிடிபட்டிருக்க வாலிப பிள்ளைகள் தயவு செய்து இதுல இருந்து விடுபட டேடிட்ட ஹெல்ப் கேளுங்க. கட்டாயம் எங்கட டேடி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இந்த பரப்பை என்ன இப்படியெல்லாம் கொண்டு போய் என்ன வாழ்க்கையை நாசமாக்கினதே இந்த சினிமா பாட்டும் சினிமா படமும். சினிமா இல்லாம இருக்கவே மாட்டேன். சினிமா படம் பண்ணா என்ன உயிர் மாதிரி. அப்படி வீட்டுக்கு முன்னுக்கு டிவியை முன்னுக்கு வச்சுட்டு அதுக்கு முன்னுக்கு இருப்பேன். சாப்பாடு தராட்டி கூட பரவாயில்ல, ஒரு படத்தை, அந்த Chandramukhi என்ற படத்தை நான் எந்த அளவுக்கு ருசிச்சு ரசிச்சு பார்த்தேன்னுட்டு வாயால சொல்லவே இல்லாத அவ்வளவுக்கு அதை பார்த்து எத்தனை தடவையும் பார்த்தா அழுக்காதுன்ற மாதிரி தான் அந்த படத்தை பார்த்தேன். என்ன மாதிரி எத்தனையோ வாலிப பிள்ளைகள் இந்த காரியத்துல பிடிபட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து இந்த காரியத்திலேருந்து மனம் திரும்புங்க. கட்டாயம் டேடி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
நெற்று இறங்கட்டும். உம்முடைய சித்தம், உம்முடைய விருப்பம் இந்த இரண்டாம் தேதி ஜூன் மாதம் இந்த மண்டபத்திலே இந்த நாளிலே இந்த செவ்வாய்க்கிழமையிலே நிறைவேறுவதாக. இங்காலே எடுத்துக்கொள்ளும் கல்லணை ஆறு என்பது நாவற்குடா. உங்களோட உடம்பு கொஞ்சம் சரியாக இல்லை. பேய்கட்டு இதை வணங்குற குடும்பங்களிடத்திலே நம் சம்பந்தம் கலக்க வேண்டாம். Anniyan அவற்றோடு உடன்படிக்கை பண்ண வேண்டாம். கேட்பாங்களா?
உண்மை
உனக்கு சிங்காசனம் இல்ல, நீ செருப்பு தாலி சிங்காசனம் என்று அழைக்கப்படுவதில்லை. என்று என்று மாறு. ஓய், நீக்கிவிடு.